இதை வச்சு தான் இந்த வீடியோ. இது கொஞ்சம் வித்தியாசமான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் வீடியோவை.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். இதை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது பாருங்கள், இது இந்த ப்ராடக்ட் வந்து கொரியாவில் வாங்கியிருக்காங்க. இது வந்து பார்க்குறதுக்கு ஏதோ ஜெல்லி மாதிரி அப்படியே இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அப்படியே பாருங்கள், ஜெல்லி மாதிரி இருக்கு இல்லையா? இதாங்க. இதில் வந்து ஒரு மெட்டல், ஒரு சின்ன காயின் மாதிரி கிடக்கு பாருங்கள் அதில். இதை வந்து லைட்டாக இப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா அதுலேருந்து வந்து பார்ட்டிகிள்ஸ் வந்து அப்படியே போய் இந்த லிக்யூடில் கலக்குமா. கலந்தோன்னே பாருங்கள் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு. அப்படியே சூடாகுதுங்க. அப்படியே சூடாகி கைக்கு வந்து அப்படியே ஹீட்டு கிடைக்குது. இது வந்து ஆக்சுவலாக எதுக்கு யூஸ் ஆகும்னா, ரொம்ப குளிரப்ப இதை வந்து அப்படியே செஞ்சு அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி செஞ்சுட்டு உள்ள கைக்குள்ளே வச்சுட்டு அப்படியே பாக்கெட்டுக்குள்ளே விட்டுட்டு இதை கைக்கு வச்சுட்டா அப்படியே நல்ல ஹீட்டு கிடைக்குது. ஆக்சுவலாக ரொம்ப குளிர்றப்ப இதை கையில் வச்சுக்கலாம். கைக்கு வந்து நல்ல ஹீட்டு கிடைக்குது. பாருங்கள், ஒரு ஆஃப் அன் ஹவர் இந்த ஹீட் இருக்குமா, அவ்வளோதான்.
இதை எப்படி இது பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுன்னா, இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொஞ்ச நாளைக்கு கொதிக்க வச்சா இது வந்து இந்த மாதிரி ஒரு கெட்டியானது வந்து தண்ணி மாதிரி ஆகிடும். அதை அடுத்தது நம்ம செஞ்சு பார்க்கலாம்.
இதை வந்து இந்த பாத்திரத்தில் போட்டலாம். போட்டுட்டு இந்த கொதிக்கிற தண்ணியை இதில் அப்படியே ஊற்றலாம். கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றியாச்சு. இதை வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அந்த கெட்டியாக இருந்தது வந்து ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சைடில் வந்து தண்ணி ஆகுது. ஸ்பூனை வச்சு அப்படியே பெரட்டி பார்க்கலாம்.
அடிக்கிற வெயிலுக்கு இது தேவையான்னு நினைக்கிறீங்களா?
ஆ, சூப்பராக ஆயிடுச்சுங்க. நைஸ். தெரியுதா எவ்வளோ கல் மாதிரி இருந்துச்சு, அது அப்படியே இதாயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், சூப்பர். அவ்வளோதான், இதை எடுத்துடணும்னு நினைக்கிறேன். இப்படி எவ்வளோ கெட்டியாக இருக்கு பாருங்க. இது தெரியுதா? எப்படி ஆயிடுச்சு பாருங்க. முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஜாலியாக விளையாண்டு விளையாண்டு மூணு தான் கெட்டியாக்கிட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் கொதிக்க வச்சு நார்மலுக்கு கொண்டு வந்துட்டேன். எடுத்து ஆற வச்சு கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுருவோம். ஆக்சுவலாக இதெல்லாம் தண்ணி ஆயிடுச்சு. இதை அடுப்புலேருந்து எடுத்துடலாம்.
எடுத்து இப்படி வச்சிடலாம். பாருங்கள், பழையபடி நார்மல் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குல்ல இந்த வீடியோ? வித்தியாசமாக ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பாருங்கள், ஒன்று தான் செஞ்சு ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் பார்த்தா மூணு இதை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் கெட்டியாக்கி திருப்பி அதை கொதிக்க வச்சு இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். வித்தியாசமான ஒரு ஒரு விஷயம் இது. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you friends.